வணக்கம். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திராவிடர் களம் ஒருங்கிணைப்பு குழுவினர் மனு கொடுத்தார்கள். அரசு மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள் தங்கள் பெயரில் உள்ள ஜாதி மற்றும் சமூக அடையாளங்களை உடனடியாக அகற்ற உரிய நடவடிக்கைகளை தொடங்க வேண்டும். இதற்கான மாவட்ட அளவில் ஜாதி தீண்டாமை ஒழிப்பில் அக்கறை கொண்ட நபர்கள் அடங்கிய சமூக நீதி கண்காணிப்பு குழுவை அமைத்து உயர்நீதிமன்ற தீர்ப்பினை செயல்படுத்துமாறு கேட்டுக்கொண்டனர். செய்திகள் மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு உதவி பெறும் பள்ளிகளும் கல்லூரிகளிலும் பெயருக்கு பின்னால் ஜாதி அடையாளங்களோடு இயங்கக்கூடிய அந்த அடையாளங்களை நீக்க சொல்லி, 4 வாரங்களில் எடுக்க சொல்லி, நீக்க சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தும் விதமாக நாங்கள் வந்து கலெக்டர் அலுவலகத்துக்கு இன்னைக்கு வந்து விண்ணப்பம் கொடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கு அதை